கரூர் அபய பிரதான ரங்கநாதர் சுவாமி ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று 8ஆம் நாள் வேடுபரி குதிரை வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா காட்சி. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பல்வேறு ஆலயங்களில் ராப்பத்து பகல் பத்து நிகழ்ச்சி நடைபெற்று வரும் நிலையில் கரூர் மேட்டுத்தெரு பகுதிகளில் உள்ள அருள்மிகு அபய பிரதான ரங்கநாதர் சுவாமி ஆலயத்தில் நாள்தோறும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு 8ஆம் நாள் நிகழ்ச்சியாக இன்று அபய பிரதான ரங்கநாதர் சுவாமி வேடுபரி குதிரை வாகன திருவீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலயத்திலிருந்து குதிரை வாகனத்தில் மேளதாளங்கள் முழங்க சுவாமி ஆலயம் வலம் வந்த பிறகு முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா காட்சி அளித்தார். பின்னர் சுவாமிக்கு கும்ப ஆலத்தி காட்டப்பட்டு குதிரை வாகனம் திருவீதி உலா சிறப்பாக நிறைவு பெற்றது. கரூர் மேட்டுத்தெரு அபய பிரதான ரங்கநாதர் சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற 8ஆம் நாள் ராப்பத்து குதிரை வாகன திருவீதி உலா காட்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.